வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், டிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வறுத்தரைச்ச குழம்பு செய்கிறதுக்கு சுண்டல் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துருக்கு. வறுத்து அரைக்கிறதுக்கு மல்லி 2 ஸ்பூன், வரமிளகா 3, காரத்துக்கு ஏற்ற மாதிரி, பட்டை, சோம்பு அரை ஸ்பூன், தேங்காய் துருவல் கொஞ்சம், சின்ன வெங்காயம் உரிச்சது, சின்ன வெங்காயம், வரமிளகாய், மல்லி, பட்டை, சோம்பு, தேங்காய் இதெல்லாம் வறுத்து அரைக்கிறதுக்கு, பெரிய வெங்காயம் தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கு. ஃபஸ்ட்டு இப்படி வெங்காயம் எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயத்தை வதக்கிக்கலாம். ஏன்னா வெங்காயம் வந்து சீக்கிரம் வதங்காது தேங்காய் கூட. அதனால் இதை கொஞ்சம் முன்னாடி வதக்கிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் போடலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. தேங்காய் நல்லா ப்ரௌனாக வறுந்துருச்சு. இதை எடுத்துட்டு இப்போ வரமிளகா, மல்லி, சோம்பு, பட்டை மூணையும் போட்டு வறுக்கலாம். இதை வறுத்தாச்சு, இதை எடுத்துடலாம். இப்போ எல்லாம் வறுத்து எடுத்தாச்சு. அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள். இதை அரைச்சி எடுத்துக்கலாம் வறுத்ததை. இப்போ இதை வறுத்த மசாலா எல்லாம் அரைச்சாச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கு, கருவேப்பிலை, தக்காளி 2. இப்போ இதை வறுத்த மசாலா எல்லாம் அரைச்சாச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கு, கருவேப்பிலை, தக்காளி 2. வெங்காயமும் கருவேப்பிலையும். இப்போ தக்காளி இதில் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. வேக வச்ச சுண்டலை இதில் போட்டுடலாம். போட்டு இதை ஒரு கொதி விட்டுட்டு அதுக்கப்புறம் அரைச்ச மசாலா போடலாம். இப்போ இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ இதில் அரைச்சி வச்ச மசாலா ஊற்றிடலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி கலந்து உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்க்கலாம். கடலையில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு லைட்டாக போடுங்க. உப்பு கரெக்டாக தண்ணி தேங்காய் அரைச்சி ஊற்றுனது எல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ கொஞ்சம் நேரம் வேக வச்சு இறக்கிடலாம்.
குழம்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இடியாப்பம் சாப்பிட்றதுக்கு, புட்டு சாப்பிட்றதுக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். முக்கியமாக இடியாப்பம் புட்டுக்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.